நாங்கள் கூட இந்த பூதூர் பகுதியில் தான், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாடி எங்கள் வீடு இருந்தது. எனக்கு வந்து ஏசப்பாவை பற்றி எதுன்னே தெரியாது. நாங்கள்லாம் இந்து குடும்பம் தான். நாங்கள் வந்து 4 பொண்ணுங்க, எங்களுக்கு வந்து பையன் கிடையாது. எனக்கு வந்து 18 வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கும் 18 வயசுலேயே கல்யாணம் ஆயிடுச்சு, சின்ன வயசுலேயே. அப்போ ஒன்றும் தெரியாது. எங்கள் அவருக்கும் படிச்சுன்னு இருந்தார். 10வது படிச்சிருக்கும் போது திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. 2 பேரும் ரட்சிக்கப்படாதவங்க தான். எங்களுக்கு சின்ன பசங்க. அப்போ 2 குழந்தைங்க பிறந்துச்சு. பிறந்துட்டோடனே எனக்கு ஞாயிறில் தான் கொடுத்தாங்க. அது பூதூர் தான், ஞாயிறில் கொடுத்தாங்க. அங்கே வந்து ஒரு வருஷத்துக்குள்ளவே எனக்கு உடம்பெல்லாம் நல்லா குண்டாக இருப்பேன். இதுக்கு மேலே நான் குண்டாக இருப்பேன். ஆனால் என் உடம்பு பார்த்தீங்களன்னா அந்த நோயினால், அந்த பிசாசு பிடிச்சிக்கிச்சனால இப்படி ஆயிட்டேன். அப்படியே ஒரு துரும்பு மாரி ஆயிட்டேன். ஏன் இந்த பொண்ணு இப்படி போயிடுச்சு, ஏன் இந்த பொண்ணு இப்படி போயிடுச்சு, எல்லாமே கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரருக்கு எனக்கு தொடர்ந்து சண்டை. அவர் இந்த சின்ன வயசுலேயே இந்த சின்ன குழந்தை இருக்கிறதுக்குள்ளே குடி பழக்கத்துக்கு அடிமையாயிட்டார். எங்கள் ஊரில் சாரா காசுவாங்க ஞாயிறில் ஃபுல்லாக. அந்த சாரா விற்கிறதுக்கு போய் வருமானம் இல்லாமல் அந்த சாரா காசுறதுக்கு போயிட்டு அந்த வேலை செஞ்சு அப்படியே அந்த குடியில் அப்படியே இறங்கிட்டார். அவர் பார்த்தீங்கன்னா எங்கே என்னால விழுந்துடுவார். அப்படியே தூக்கின்னு வருவாங்க. ரத்த காடு ரெனக்காடாக தான் வருவார். முட்டியெல்லாம் தேய்ச்சிக்கின்னு அந்த கண்ணெல்லாம் அடிபட்டு ரத்த காடு தான். அப்படியே தூக்கின்னு வந்து வீட்டாண்ட போட்டு போவாங்க. விழுந்துட்டான் விழுந்துட்டான் விழுந்துட்டான்ட்டு. ரொம்ப கஷ்டம். ஏசப்பா அப்போல்லாம் ஏசப்பா பற்றி எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அதுக்கப்புறமா எங்கள் அத்தை பூதூரில் எங்கள் அத்தை ஒருத்தர் இருக்கிறாங்க. அவங்க தான் எனக்கு சொன்னாங்க. அவங்க பொண்ணு வந்து மென்டலாக இருந்தது. அதுக்கு வந்து ஏசப்பா கிட்ட போனோடனே சுகம் கட்டிச்சு. ஆந்திராவில் கொடுத்துருக்காங்க அவங்க. எனக்கு சொன்ன உடனே போகிறதுக்கு எனக்கு சர்ச்சம் இல்லை, எனக்கு எதுவுமே தெரில. அதுக்கப்புறமா அருமந்துலேருந்து நான் அம்மா வீட்லேயே போயிட்டேன். இங்கேருந்து பிரிஞ்சிட்டோம். 2 பேரும் சண்டை போட்டுன்னு பிரிஞ்சிட்டோம். பிரிஞ்சிட்டு ரொம்ப வியாதி ஆயிடுச்சு. ரொம்ப பிசாசு போராட்டத்தில் இருக்கிறேன். வயிறு வலி, செம்ம வயிறு வலி. அதுலேருந்து எங்கே போனாலும் எனக்கு விடுதலை கிடைக்கல. தலைவலி, வயிறு வலி, ஒன்று மாற்றி ஒன்று, சாப்பிட முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, குழம்பு செய்ய மாட்டேன், பிள்ளைங்களுக்கு பால் கொடுக்க மாட்டேன், பிள்ளைங்களை கவனிக்க மாட்டேன். நான் என்ன தான் செய்கிறேன்னே எனக்கு தெரியாது. உப்புக்கு பதில் உமியை தூக்கின்னு போயிட்டு போட்டுருவேன் குழம்புல. எங்கள் அம்மா பார்த்துட்டு, என்னடிப்பா இப்படி பண்ணியிருக்க, உப்புக்கு பதில் குழம்புக்குள்ளே போயிட்டு உமியை போட்டு குழம்பு செஞ்சுருக்கேன், ஞாபகம் இல்லை, என்ன செய்யறேன்னு தெரியாது, ஒரு மென்டல் போல் என்னை அப்படி ஆக்கிடுச்சு. அதனால என் மாமியார் வீடு என் வீட்டுக்காரெல்லாம் இட்டுட்டு வந்து என்னை எங்கள் அம்மா வீட்டிலே விட்டு போயிட்டாங்க, இவ வேணான்னு சொல்லிட்டு. அப்போ தான் இந்த ஏசப்பா பற்றி எனக்கு வந்து சொன்னாங்க. ஐயா வந்தாங்க எங்கள் வீட்டுக்கா. அப்போ வந்து நீங்கள் நம்புங்கம்மா ஏசப்பாவை, ஏசப்பா உனக்கு சுகம் தருவார் சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. சரிங்க ஐயா, நாங்கள் வரேன்றப்போ மாரமேட்டில் ஒரு சின்ன ரூம்பு தான் இருந்து, அந்த ரூமுக்குள்ளே நாங்கள் வந்து ஜெபம் பண்ணார் ஐயா. 2 வாரம் 3 வாரம் வரத்துக்குள்ளே, ஃபஸ்ட்டு வாரத்துக்குள்ளவே எனக்கு அந்த தலைவலி நின்றுச்சு, வயிறு வலி நின்றுச்சு. அப்போ நம்ம இங்கே தான் சர்ச்சுக்கு போனோம்னு சொல்லிட்டு வந்துக்கின்னு இருந்தோம்.
அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரன் வந்துட்டார் சர்ச்சுக்கு. அந்த ஞாயிறு பகுதியில் நீங்கள் அங்கே இருக்கத்தாலம்மா, நீங்கள் வேறு சைடு வந்து வீடு வாங்கி நிலம் வாங்கி கட்டிங்கன்ட்டு ஐயா எங்களுக்கு ஒரு நல்ல ஆலோசனை கொடுத்தாரு. நீங்கள் அந்த பகுதியில் இருந்தாலே அவனை திருத்த முடியாது, நீ அந்த இடத்துலேருந்து இந்த பக்கம் வந்துடுமா எங்கன்னார். அதேமாரி எவ்வளோ பெரிய நிலன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த நிலத்தெல்லாம் நாங்கள் விட்டுட்டு, அந்த வீட்டெல்லாம் விட்டுட்டு எங்களுக்கு ஒன்றுமே வேணாம், எங்கள் ஜீவன் தப்புனா போதும், நாங்கள் நல்லா இருந்தால் போதும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த 2 குழந்தைங்களை எடுத்துக்கின்னு நாங்கள் ஹாஸ்பிட்டல் பின்னாடி தான் வந்தோம். அந்த நிலத்தை விற்று எங்ககிட்ட காசு கிடையாது, எல்லாத்தையும் செலவு பண்ணிட்டாரு. குடிச்சிட்டு குடிச்சு ஃபுல்லாக ஆயிச்சிட்டாரு. மொத்தம் எங்ககிட்ட இருந்ததே 20,000 ரூபாய் தான். அந்த 20,000 ரூபாயில் 10,000 ரூபாய் தான் நிலம் வாங்கினோம், 10,000 ரூபாய் ரிஜிஸ்டர் பண்ணோம். மீதி எங்களுக்கு வீடு கட்டக்கூடிய வழியே இல்லை. வீடு கட்டலைன்னா வீடு வழியே இல்லை. அதுக்கப்புறம் ஏசப்பான்ட்டு ஜெபம் பண்ணோம். சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணோடனே இந்த சர்ச்சில் ஓலை கொட்டாயெல்லாம் இருந்தது. அந்த ஓலை கொட்டாயெல்லாம் பிரிச்சுட்டு அந்த ஓலையெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் கட்டிங்கம்மான்னு சொன்னாங்க சர்ச்சை ஆளுங்க. நம்ம ஊழியக்காரங்களாம் சொன்னாங்க, உனக்கு வீடு இல்லைன்றியாம்மா, நீ எடுத்து போய் இந்த ஓலையெல்லாம் நல்லா தமாக்குது, நீ எடுத்து போய் கட்டிங்கம்மான்னாங்க. அந்த ஓலை எடுத்து போய் ஒரு 500 ரூபாய் தண்டல்காரனை வாங்கி ஒரு சின்னதாக ஒரு குடிச்சை போட்டோம். அவ்வளோ ஒரு வறுமையில், அவ்வளோ ஒரு தரித்திரத்தில், அவ்வளோ ஒரு பற்றாக்குறையில் நாங்கள் இருந்தோம். இந்த ஏசப்பாவை பிடிச்சி அதுக்கப்புறமா இந்த அருமுத சர்ச்சுக்கு வர ஆரம்பித்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஏசப்பா அவர் எங்களை நல்லா ஆசீர்வச்சார். குடும்பமாக நாங்கள் ஆராதனைக்கு வர ஆரம்பித்தோம். எங்களை ஏசப்பா படிப்படியாக ஆசீர்வச்சார். அதுக்கப்புறம் அந்த வீட்டை பிரித்து ஒரு நல்ல வீடை கட்ட ஏசப்பா உதவி செஞ்சார். எங்கள் பிள்ளைங்களை படிக்க வைக்க என் தேவன் உதவி செஞ்சார். அந்த பிள்ளைங்களுக்கு ஏற்ற காலத்தில் திருமணங்களை செய்யவும் உதவி செஞ்சார். இப்போ 2 பிள்ளைகளுக்கும் நல்ல திருமணம் நடந்திருக்குது. 2 பேருக்கும் பேரன் பிள்ளைங்க இருக்கிறாங்க. அந்த வறுமை போயிடுச்சு எங்களுக்கு, அந்த தரித்திரம் போயிடுச்சு, அந்த பிசாசு போயிடுச்சு, அந்த கண்ணீர் போயிடுச்சு, அந்த கஷ்டம் போயிடுச்சு. எங்களுக்கு எந்த ஒரு கஷ்டமோ கண்ணீரோ இப்போ ஏசப்பா எங்களை வைக்கல. நாங்கள் நல்லா இருக்கிறோம். இப்போ நாங்கள் நிற்கிறோம் என்ன, அது ஏசப்பாவுடைய தயவு தான். நாங்கள் வாயிறோம்னா அவருடைய கிருபை தான். அவர் மாத்திரம் எங்களை தொடலைன்னா நாங்கள் என்னைக்கோ மண்ணுக்கு மண்ணாக புழுதிக்கு புழுதாக நாங்கள் போயிருப்போம். நாங்கள் இன்னைக்கு நிற்கிறோம்னா அது ஏசப்பாவுடைய மகா பெரிய தயவு, மகா பெரிய கிருபை தான். நீங்களே ஏசப்பாவை நம்புங்க, பெரிய விடுதலையை சமாதானத்தை என் தேவன் தருவார்.